காலை பொழுது பறவைகள் சுறுசுறுப்பாக பாட்டு பாட காட்டின் நடுவே பெரிய பழமரம் ஒன்று நிற்கிறது. அதன் கீழ் ஒரு கூழ் பழங்கள் கொண்டு நிறைந்திருக்கிறது. பெரிய பழமரத்தடியில் கரடி வந்தது. அது ஒரு பழக்கூடையை எடுத்து பழங்களை போட்டுக்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் குரங்கு மரத்திலிருந்து கீழே குதித்து சொன்னது.
ஏய், இந்த மரமும் இதில் இருக்கிற பழமும் என்னோடது.
என்னடி சொல்லுற நீ? இந்த மரத்தை இத்தனை வருஷமா நான் தான் பாதுகாத்துட்டு வரேன்.
அப்படியா? இந்த மரத்துக்கு நான் தான் டெய்லியும் தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வரேன். அப்புறம் எப்படி இது உனக்கு சொந்தமாகும்?
அதெல்லாம் கிடையாது, இந்த மரம் எனக்கு தான் சொந்தம்.
இருவரும் சத்தமா சண்டை போடுற சத்தம் தூரத்துல காட்டுக்கு நடுவுல படுத்துட்டு இருக்கிற சிங்கத்துக்கு கேக்குது.
யார் அது இந்த அமைதியான காட்டுல இவ்வளோ சத்தமா சண்டை போடுறது? சரி வா, போய் அது யாருன்னு பார்ப்போம்.
சிங்கம் எழுந்து நடந்து குரங்கும் கரடியும் சண்டை போடுற இடத்தை நோக்கி செல்கிறது. கரடியும் குரங்கும் சிங்கத்தை பார்த்ததும் அமைதியாக நின்றனர்.
என்ன ஆச்சு முயலே? ஏன் இவங்க ரெண்டு பேரும் இப்படி சத்தமா சண்டை போடுறாங்க? அதுக்கு காரணம் என்ன?
அதுக்கு காரணம் இந்த மரம் தான். இந்த மரத்துக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறாங்க.
சரி, இதுக்கு நாம ஒரு போட்டி வச்சு இந்த மரம் உங்க ரெண்டு பேருல யாருக்கு சொந்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, நாம இப்ப இங்க ரெண்டு பழக்கூடை வச்சுக்கிறோம். இந்த பழக்கூடை நிறைய யாரு பழங்கள் கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த மரம் சொந்தம்.
சிங்கம் போட்டியை அறிவித்த உடனே குரங்கு மரத்தில் ஏறி பழம் பறிக்க ஆரம்பித்தது. இதை பார்த்துட்டு இருந்த கரடியும் மரத்திற்கு கீழ் நின்று பெரிய பெரிய பழங்களை பறிக்க ஆரம்பித்தது.
உங்க ரெண்டு பேரோட பழக்கூடையிலையும் சரிசமமான பழங்கள் தான் இருக்கு. அப்ப இந்த மரம் இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களுக்கும் தான் சொந்தம். இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களும் இந்த பழத்தை பகிர்ந்து ஒன்னா ஒற்றுமையா இருந்து சாப்பிடுங்க.
Moral of the story: பகையை இல்லாமல் தீர்த்து கொள்ளும் தீர்வுகள்தான் உண்மையான வெற்றிகள்.